சார், இப்போது நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்தே வரேன். நீங்கள் வந்து ஒரு செவன் இயர்ஸ் முன்னாடி வந்து அட்வொகேட்டாக இருந்தேன்னு சொன்னீங்க. இன்றைக்கி ஒரு கிராசரி ஹோல்சேல் பிஸ்னஸில் இருக்கீங்க. இப்படி ஒரு டேர்னிங் பாயிண்ட் எப்படி சார் உங்கள் லைஃப்பில் வந்துச்சு?
வேலைன்னா நம்ம தேடி போகணும், தொழில் வந்து நம்மளை தேடி வரும். அப்படி தேடி வந்த தொழில் தான் வந்து இந்த கிராசரி தொழில். என் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒருத்தர் கிராசரி போட்டிருந்தார். கொரோனா டயத்தில் அவர் விட்டுட்டு போயிட்டார். அதை எடுத்து இப்போ பண்ணி நான் சக்ஸஸ் பண்ணி இப்போ மதுரையில் வந்து பெரிய லெவலில் கொண்டு போயிருக்கேன்.
சார், இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஓனாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க எல்லாம் பயப்படுறது ஒரே ஒரு விஷயம் தான் சார், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் லாஸ் ஆயிருமோன்னு தான் ஃபஸ்ட்டு பயப்படுறாங்க. அப்படி லாஸ் ஆயிருமோன்னு பயப்படுறவங்களுக்கு நீங்கள் என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள்.
பிஸ்னஸ் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அது ஒரு போர்க்களம் மாதிரி, துணிஞ்சு போனால் வெற்றி கிடைக்கும். கொரோனா டயத்தில் பார்த்தா என்கிட்ட ஐம்பது லட்ச ரூபா சரக்கு இருந்துச்சு. நான் அதை துணிஞ்சு எடுத்தேன். அந்த நேரத்தில் மறுநாள் பார்த்தா லாக்டவுன் போட்டாங்க. அந்த நேரம் என்ன செய்வோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது துணிஞ்சு மறுநாள் எல்லாருக்கும் வந்து வீடு வீடாக டோர் டெலிவரி பண்ணி சப்ளை பண்ணேன். அது ஒரு வாரத்தில் பார்த்தா ஐம்பது லட்சம் சேல்ஸ் ஆச்சு. அடுத்த ஒன் மந்த்தில் மூணு கோடி ரூபா வந்து சக்ஸஸ் பண்ணி காமிச்சேன். இப்போ வந்து அதை தொடர்ந்து வந்து வெற்றிகரமாக கொண்டு போய்கிட்டு இருக்கேன். லாஸ் ஆயிரும்னு பயப்படக்கூடாது. துணிஞ்சு வந்தால் தான் வெற்றி கிடைக்கும். அப்படி துணிஞ்சு வந்ததுனால தான் நான் வெற்றியாக சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். வெற்றியாளராக வர முடியும்.